வணக்கம் நண்பர்களே. நான் வந்து நம்ம அரூருக்கு பக்கத்தில் புதுப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறேன். இங்கே ஒரு நண்பர் வந்து பாக்குத்தோப்பில் ஒரு சாரி விட்டு பாருங்கள், ஒரு சாரி மிளகு இருக்குது, அடுத்த சாரியில் வந்து மிளகு இல்லை பாருங்கள், இதில் இல்லை, அதுக்கு அடுத்த சாரியில் மிளகு வச்சுருக்காரு. ஸோ ஆல்டர்னேட்டிவ் ரோஸில் மிளகு வச்சுருக்காரு. அதே மாதிரி ஒரு சாரியில் வந்து காஃபி பாருங்கள், காஃபி நல்லாவே காய்ப்பு திறன் நல்லாவே இருக்குது. காஃபி வச்சுருக்காரு. ஒரு சாரி ஃப்ரீயாக விட்டுருக்காரு, மறுபடியும் அடுத்த சாரியில் காஃபி வச்சுருக்காரு. ஆக ஒரு சாரி விட்டு ஒரு சாரி காஃபி, ஒரு சாரி விட்டு ஒரு சாரி மிளகு. அப்படி பார்த்தா பாக்கு மரத்தினுடைய மொத்த எண்ணிக்கையில் பாதி 50% காஃபி வந்துடுது, 50% மிளகு வந்துடுது. களையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, நல்லா தோட்டத்தை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. காய்ப்பும் பாருங்களேன் நல்லா தான் இருக்குது, காய்ப்பெல்லாம் வந்து ஒன்றும் குறையில. இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னென்னா 3 ஆண்டுகள் தான் ஆகுதுன்னு சொல்கிறார் இதனுடைய வளர்ச்சி. இந்த மிளகும் சரி, மிளகோட பாருங்கள் ஏற்கனவே ஒரு 10-20 அடி உயரம் போயிருக்கு, அதெல்லாம் 30 அடி உயரமே இருக்கும். ஆனால் அவருடைய வளர்ச்சி சொல்கிறது வந்து 3 வருடங்கள் தான் ஆகுது அப்படிங்கிறாரு. நல்ல வளர்ச்சி, ஈல்டும் நல்லா திருப்தியாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் வரவேற்கலாம். உள்ளார தோட்டத்துக்குள்ளார வந்தாவே ஒரு குளுமையான ஒரு சூழல், திருப்தியாகவே இருக்குது. பராமரிப்பு நல்லா பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். நாமளும் முயற்சி பண்ணலாம். ஏற்கனவே மிளகை பற்றிய ஒரு பாருங்கள், அப்படி இந்த சாரி பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒன்று விட்டு ஒன்று தான். ஒரு மரத்தில் ஒரு மரம் விட்டு ஒரு மரம் தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த மேலே வந்து மிளகு, கீழே காஃபி, அதற்கு மேலே பாக்கு. ஆக 3 அடுக்கு பயிர், 3 அடுக்கும் வெற்றிகரமாக 3 பயிருமே எதுவும் சோட போகலை, மூன்றுமே நல்ல நிலையில் இருக்குது. ஒரு சரியான ஒரு இடத்த தான் இன்றைக்கி வந்து பார்த்துருக்கேன். எனக்கு மன நிறைவான ஒரு நாள். நல்ல ஒரு வித்தியாசமான சூழலில் சுற்றியும் வந்து எல்லோரும் கரும்பு பயிர் மற்ற சாதாரண பயிர்கள் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. அவருடைய உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு இந்த தோட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. நல்லாயிருக்கு. கண்டிப்பாக அவருடைய உழைப்பை நம்ம பாராட்டணும். பாருங்கள், ஒரு சாரியில் மிளகு, அடுத்த சாரியில் காஃபி,
சமமா இருக்கிறதுலே குழி நோண்டி வைக்க எதுவுமே வெட்டும் போது
அடுத்த சாரி மறுபடியும் மிளகு. நல்லது, வணக்கம்.
சொல்றியா? அது.